நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கர்மமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்க டாக்டர் ஸ்டார் ஆனந்தராம் பேசுறேன். நலமா இருக்கீங்களா? உங்க அனைவருக்கும் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிறைந்திருக்கட்டும். வாழ்க பணமுடன் என மனதார உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த அக்ஷய திருதி முதல் ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் மன அமைதியும் ஆரோக்கியமும் ஆனந்தமும் பொங்கட்டும், பொங்கி வழியட்டும் என மனதார வாழ்த்துகின்றேன். இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். என்ன விஷயம் அப்படின்னு ஆச்சரியமா பார்க்குறீங்களா? நீங்க அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்குனீங்களா வாங்கலீங்களான்னு எனக்கு தெரியாது, அல்லது உன்னி வாங்க போறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்ற இந்த நகையை மட்டும் இன்று முதல் போட ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்களுக்கு செல்வ வளம் குவிஞ்சு கொண்டே இருக்கும். அதுதான் மிக முக்கியமான ஒரு நகை. அந்த நகையை பத்தி தான் இதுல நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். நம்ம வந்து குறிப்பிட்ட ராசி நட்சத்திர கல்லு போட்டா செல்வம் பெருகும், பிளாட்டினம் போட்டா, வைரம் போட்டா, தங்கம் போட்டா, வெள்ளி போட்டா, ஒவ்வொரு விர விரல்ல ஒவ்வொரு விதமானதும் ஒவ்வொரு திதி அன்னைக்கும் போட்டோம்னா நல்லா இருக்கும், மாற்றங்கள் வரும்னு சொல்லுவாங்க. அதுல மாற்றங்கள் வருதா வரலையான்னு தெரியாது, அது நம்பிக்கையா மூட நம்பிக்கையான்னு தெரியாது. ஆனா நான் இப்ப சொல்லக்கூடிய ஒரு நகையை நீங்க போடுங்க, சத்தியம் பண்ணி சொல்றேன், உங்க வாழ்க்கையில செல்வம் குவியும். சத்தியம் பண்ணி சொல்றேன், உங்க வாழ்க்கையில மன நிம்மதியும் வசியமும் உங்களுக்கு நினைத்த வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். என்ன இந்த சத்தியமான நகை என்று நினைக்கிறீர்களா? ஆம், நான் நிறைய நகைக்கடைகளுக்கு பயிற்சி வகுப்பு நடத்துறேன். நிறைய நகைக்கடைகளுக்கு, நிறைய நபர்களுக்கு வந்து நான் மெயினாக நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு பார்த்தீங்கன்னா விற்பனை மேம்பாட்டு தொழில். இந்த விற்பனை மேம்பாட்டு தொழிலில் விற்பனையை எப்படி மேம்படுத்தணும் அப்படிங்கிற பல விஷயங்களை சொல்லி தந்தாலும் மெயினாக நகைக்கடையில் இருக்க இருக்கிறவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி தருவேன். என்ன விஷயம் தெரியுங்களா? உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொன் நகைகள் விற்க வேண்டும் என்றால், உங்கள் பின் இருக்கக்கூடிய பொன் நகைகள் விற்க வேண்டும் என்றால் உங்கள் முகத்தில் புன்னகை ஜொலிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த பொன்னகையே விற்பனை ஆகும் அப்படின்னு நகைக்கடையில் இருக்கக்கூடிய விற்பனையாளர்களுக்கு பயிற்சி தருவேன். இதேதான் என்னோட பணவளக்கலை நண்பர்களுக்கும் உங்களுக்கும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? உங்க வாழ் வாழ்க்கையில கழுத்துல விரல்ல பொன் நகைகள் இருக்கின்றதோ இல்லையோ, உங்கள் முகத்தில் புன்னகைகள் எப்போதும் இருக்க வேண்டும். எப்போது புன்னகை உங்கள் முகத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றதோ அப்போதே நீங்கள் ஒரு வசீகரமான நபராய் மாறிவிடுவீர்கள். உங்களுக்குள்ள ஒரு தேஜஸ், ஒரு ஒளி இயல்பாகவே வந்துடும். புன்னகையோடு யாரை நீங்க சந்திக்கிறீர்களோ அது எதிரியாகவே இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். புன்னகை என்ற ஒரு ஆயுதமாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். புன்னகை என்பதை நீங்கள் ஒரு நகையாகவும் பயன்படுத்தலாம். நீங்கள் ஆபரணங்களை அணிவீர்களோ அணிய மாட்டீர்களோ அதை பற்றி கவலைப்படாதீர்கள். ஆனால் இன்று முதல் ஒரே ஒரு ஆபரணம், அது அச்சய திருதி முறை தொடங்குங்கள், புன்னகை. அச்சய திருதி அன்னைக்கு எதை தொடங்கினாலும் பல நூறு மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்னையிலிருந்து நீங்க தொடங்க வேண்டியது என்ன தெரியுங்களா? எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், தொல்லைகள், சிக்கல்கள் இருந்தாலும் சரி, விடவே விடாதீங்க. புன்னகையை மட்டும் புன்னகையோடு செயல்பட்டு கொண்டே இருங்கள். இது ஆங்கிலத்தில் ஸ்மைல்னு சொல்லுவாங்க. The longest word of English அப்படின்னு சொன்னா ஸ்மைல்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எஸ்ஸுக்கும் ஈக்கும் இடையில மயில் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. மயில் அந்த அளவுக்கு அது பெருசுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அன்பு நண்பர்களே, உலகிலேயே மிக முக்கியமான ஒரு வசீகர மந்திரம் என்றால், ஒரு வசீகர பயிற்சி என்றால், எந்திர தந்திர முறைகளை வசீகரத்திலே மிக முக்கியமான வசீகரம் புன்னகை வசியம்தான். இந்த புன்னகை என்ற வசியத்தை விடாதீங்க. அது என்னை அச்சய திருதியிலே என்று உங்கள் முகத்துல தாமரை மலர் போல புன்னகை பெருகட்டும். தாமரை மாதிரி மலர்ந்தீங்கன்னா தாமரை மேல யார் இருக்கா? லட்சுமி இருக்காங்க. அதே போலதான் உங்க முகத்தை தாமரை மாலை புன்னகைச்சிங்க அப்படின்னா உங்களோட முகத்துல லட்சுமி கடாட்சம் உருவாகும். அந்த லட்சுமி கடாட்சத்தோட சரியான முயற்சியோட நியாயமா நேர்மையா நீங்க உழைத்தீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில செல்வம் நிச்சயமாய் பெருகும். இதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் புன்னகையோடு செயல்படுங்கள். என்ன ஆனாலும் பரவாயில்ல, துன்பங்கள் வந்து நம்மளை தொல்லை செய்தாலும் பரவாயில்லை, கஷ்டங்கள் வந்து நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் பரவாயில்ல, தோல்வியே நம்மளை வந்து தோக்கடிச்சுக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, விடவே விடாதீங்க. புன்னகையை மட்டுமே. நான் என் வாழ்க்கையில ஆனந்தம்னு பேர் வச்சனோ என்னன்னோ தெரியாது, ஆனா நான் புன்னகையை ஜொலிச்சுட்டே இருக்கேன். எப்பவுமே சொல்லுவாங்க, எப்படிங்க சார் சிரிச்ச முகத்தோடயே இருக்கிறீங்க அப்படின்ட்டு. அது இயல்பா அமைஞ்சு வந்ததுதான். உங்களுக்குன்னு நான் சொல்றேன், உங்க முகம் கருப்பா இருக்கா வெள்ளையா இருக்கா அப்படிங்கிற நிறத்தை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா புன்னகையோடு இருந்துச்சுன்னா அந்த முகம்தான் லட்சுமி கடாட்சம் முகம். ஆகையால் அன்பு நண்பர்களே, இன்று முதல் உங்கள் முகத்துல புன்னகை வசியமா வரட்டும். எந்த நகைகள் அணிகிறீர்களோ இல்லையோ, இன்று முதல் புன்னகையை அணியுங்கள். அதன் மூலமாக அடுத்த அட்சய திருதிக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக பலவிதமான செல்வங்கள் வந்து குவியும் என்பதை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானின் சாட்சியாக சொல்கின்றேன். புன்னகையுடன் ஒவ்வொரு நாளையும் சந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் நிச்சயமாய் பெருகும். இதை மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் செயல்படுங்கள். வாழ்க வெல்க. நன்றி.